காளபைரவர் மற்றும் அவரது நாய் புராண அடிப்படையிலான உண்மை கதை. பிரம்மாவின் அகந்தையும் காளபைரவரின் தோற்றமும். ஒரு காலத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணு யார் உயர்ந்தவர் என்ற விவாதத்தில் ஈடுபட்டனர். பிரம்மா தனது ஐந்தாவது தலையை வைத்து நான் உயர்ந்தவன் என்ற அகந்தையுடன் பேசினார். இதைக் கேட்ட சிவன் தனது கோபத்திலிருந்து ஒரு பீகர வடிவத்தை உருவாக்கினார். அதுவே காளபைரவர். அவர் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை துண்டித்தார். இது பாபமாக கருதப்பட்டது. பிரம்மஹத்தியா பாபம். பிச்சை எடுக்க வேண்டிய அவலம். இந்த பாபத்தைக் கழிக்க சிவன் காளபைரவராக பிச்சை எடுப்பவராக உலகம் முழுவதும் சென்று பிராயச்சித்தம் செய்தார். அவர் கையில் பிரம்மாவின் சிரசை கபாலம் எடுத்துச் சென்றார். அவர் எங்கும் போனாலும் யாரும் அவரை ஏற்கவில்லை. அவருடன் எப்போதும் இருந்தது ஒரு கருப்பு நாய். நாயின் உண்மை முகம். இந்த நாய் புராணங்களில் வாகனம் வாகனம் என குறிப்பிடப்படுகிறது. இது ஒரு சாதாரண நாய் இல்லை. அருள் பெற்ற விலங்கு, பாதுகாப்பின் தூதர். சில தந்திர மரபுகளில் அது தீய சக்திகளை விரட்டும் சக்தியாக கூறப்படுகிறது. இந்த நாய்தான் காளபைரவரின் சக்தியின் வெளிப்பாடாக கருதப்படுகிறது. தந்திர கிரந்தங்கள் மற்றும் அகோர பாகங்களில் இந்த நாய் அதிக விழிப்புணர்வும் கர்ம பாதுகாப்பும் காட்டும் ஒரு உருவமாக உள்ளது. ஆன்மீக உண்மை. நாயின் நட்பு, பாதுகாப்பு, விசுவாசம் அனைத்தும் பக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. காளபைரவருடன் உள்ள நாய் அன்பும் பக்தியும் கொண்டவர் எதையும் அடைய முடியும் என்பதற்கான சின்னம். இன்றும் நடைமுறையில் காளபைரவர் கோவில்களில், குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் காஷ்மீரில் கருப்பு நாய்க்கு பஜனை, பாலை ஊற்றுதல்.